Buy sell property அருமையான ஒரு விற்பனை பதிவு வந்திருக்கு. இது சித்திரங்கோடு தடிக்காரங்கோணம் மெயின் ரோடு. ஒரு அருமையான இடம். ஒரு ரப்பர் தோப்பு, புதிய தோப்பு. இதுதான் என்ட்ரன்ஸு.
இது வந்து எதில் கிடக்குன்னா, உங்களுக்கு நான் சொல்லி தரேன் கரெக்டாக. நம்ம திருமங்கலம் போகும்போது புல்லத்துளை ஒரு ரோடு கீழே இறங்க, மேலே ஒரு
இதுதான் என்ட்ரன்ஸு. இது மெயின் ரோடு. மெயின் ரோடோட தொட்டு உள்ளது. frontage ஒரு 450 அடி வரும் frontage.
அது ஒரு கிணறு கிடக்கும் தெரியுமா? ஒரு கிணறு கிடக்கும் தெரியுமா?
சின்ன மரம் எல்லாமே
கிணத்து கிட்ட இந்த ரோடு அப்படியே அப்படியே ரோடு கொஞ்சம் போகும்போது ஒரு
சின்ன மரம். இப்போ பால் விட்ட தொடங்கி 3 வருஷம் தான் ஆச்சு.
அதில் ரோடு அது திரும்புது, திரும்பி இடத்துக்கு தான்.
அருமையான இடம். அருமையான இடம் பார்த்துருங்க. மெயின் ரோடு தான். மெயின் ரோடோட தொட்டு உள்ளது. ஃப்ரீ கரண்ட் உண்டு. ஃப்ரீ கரண்ட்டு. நம்ம தோட்டம் ஃபுல்லாக வந்து பம்பு செட் வச்சுருக்காங்க. அருமையான தோப்பு, இளம் மரம் எல்லாமே. மெயின் ரோடோட தொட்டு தான் இருக்குது. 3.75 ஏக்கர் மொத்தம் ரப்பர் தான், வேறு எதுவும் இல்லை. 3.75 ஏக்கர் ரப்பர் தான். எல்லாம் இளம் மரம், பால் வெட்டிட்டு இருக்குது. அவங்க வந்து இடத்துக்கு வந்து ஒரு சென்ட்டுக்கு 80,000 ரூபாய் கேட்குறாங்க. தோட்டத்தில் பம்பு செட்டு இல்லை, எல்லாம் தோட்டம் ஃபுல்லாக பம்பு செட்டு வச்சுருக்காங்க. அருமையான இடம். 3.75 ஏக்கர் சென்ட்டுக்கு 80,000 ரூபாய் கேட்குறாங்க. நம்ம தேவைப்படுவோர் contact பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.